வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 24/9/5126 நாள் 8/1/2026 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 24ஆம் நாளாக இருக்கும் இந்த பட்சத்தில் நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது 24ம், ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி பாடலானது 4ம் ஒளிபரப்ப இருக்கின்றோம். அனைவரும் அந்த இரண்டு வீடியோ பதிவுகளையும் தங்களது கிரகங்களிலே இல்லங்களிலே அதிகாலையிலேயே ஒலிக்க வைத்து பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 24ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
அனைவரும் இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் 24/9/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 8/1/2026. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது 6 மணி 36 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயனே ருது ஹேமந்த ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயன மாசே தனுர் மாதம் மார்கழி மாதம். இதே சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரியாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாதம் மகர மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி 12 நாழிகை காலை 11 மணி 24 நிமிடம் வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாதம் மகர மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை ஷஷ்டி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிருகர்மாக்களாகிய சிரார்த்தம் ததியை தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக திடம் செய்ய வேண்டும். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரும் அவரவர்கள் குடும்பத்தில் அவர்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை எப்படி செய்ய வேண்டும், எதை மையமாக வைத்து எந்த நாளில் செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் மிக மிக துல்லியமாக விளக்கமாக சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் தாங்கள் அனைவரும் அந்த மாதத்தில் இறந்த உங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் கர்மாவை பித்திருக்கர்மாவை செய்ய வேண்டும். இது இந்த பித்திருக்கர்மாவுக்கு மட்டும்தான் பொருந்தும். மற்ற விசேஷங்களுக்கு சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாதம்தான் நாம் அனைவரும் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
அதே சமயம் ஒரு மாதத்தில் 2 அமாவாசையானது வறுமையானால் இரண்டாவது அமாவாசை தான் கணக்கு. அந்த வருஷத்தில் மட்டும் தங்களது பித்திருக்களுக்கு அவர்கள் இறந்த மாதத்திலேயே சிரார்த்த திதியானது வரும். அனைவரும் கடைபிடித்து கொள்ள வேண்டும் என்ற ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது குருவாசரே, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், 26 நாழிகை 26 வினாடி, மாலை 5 மணி 10 நிமிடம் வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த, அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் மாலை 5 மணி 10 நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு மரண யோகம். இன்றைய விசேஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 24ஆம் நாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 2 மணி 6 நிமிடம் முதல் 3 மணி 36 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 6 மணி 36 நிமிடம் முதல் 8 மணி 6 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 9 மணி 36 நிமிடம் முதல் 11 மணி 6 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று மார்கழி மாதம் தனுர் மாதம் 24ஆம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம் நல்லெண்ணெய். இன்றைய சந்திராஷ்டமம் சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த பையன்களுக்கு அதிகாலை 4 மணி 54 நிமிடம் முதல் காலை 11 மணி 2 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி 2 நிமிடம் முதல் மாலை 5 மணி 10 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5 மணி 10 நிமிடம் முதல் இரவு 11 மணி 26 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11 மணி 26 நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.